வணக்கம் காவல் கட்டுப்பாட்டாரு லைன்ல இருக்கீங்களா ஆ லைன்ல தான் இருக்கறேன் எப்படி சார் லைன்ல எல்லாம் இருக்க முடியும் என் பேரு ஏ ஜேசுதாஸ் கண்டியங்கோப்பம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டத்தில இருந்து நான் கால் பண்றேன் காலையில இருந்து மூணு கால் பண்ணிருக்கங்க ஐயா ஸ்ரீமுஷ்ணம் என்ன மாவட்டம் சார் கடலூர் மாவட்டம் சரி என்ன உதவி சார் தேவைப்படுது உங்களுக்கு சார் ஒருத்தவங்க பிளாக்ல சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான் அவங்க என் நம்பர என்ன பண்ணிட்டாங்கன்னா இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு வித்தவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க அவனும் என்னடா இவன் போய் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஆளுதான் இப்ப நூறுக்கு கால் பண்ணி இப்ப காலையில இதே நம்பருக்கு தான் காலைல நூறுக்கு கால் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான் அவங்க போய் இந்த சொல்லுங்க சார் நான் ஏதாவது பேசணும் மீடியால குடுத்துக்கலாம் ஒன்னும் பிரச்சனை சொல்லுங்க ஐயா அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல சார் சொல்லுங்க நாங்க பேசிட்டு சொல்லுங்க அவனும் என்னடா போலீஸுக்கு நீ தான்டா போன் பண்ண சொல்லிட்டு எனக்கு சீமிருஷ்ண சாஸ்திரில இருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க சரியாடா கால் பண்ணி சொன்னியடா உனக்கு வெட்டாம விட முடியும் என்ன தேடுறாங்க நான் வந்து தோப்புல ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி விட எனக்கு நான் வந்து ஒழிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன் இப்போ சார் சரி இப்போ இப்ப எங்க உங்களை வெட்ட வந்திருக்காங்க அதை தான் கம்ப்ளைண்டா கொடுங்களா இல்ல என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உங்களுக்கு எனக்கு ரெண்டு கம்ப்ளைண்ட் சார்

போலீஸ் ஸ்டேஷன்ல கமிஷன் வாங்கிட்டு வித்துருப்பாங்க எனக்கு தெரியாதுங்க ஐயா அவங்க போலீஸ்காரங்க போயிட்டு இவங்க காலைல நூறுக்கு கால் பண்ணா இந்த மாதிரி சரக்கு வைக்கிறாங்க வந்து பிடிங்க அவங்க போயிட்டு அங்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஏசுதாசுங்கிற ஒருத்தவங்க கால் பண்ணி சொல்லியிருக்கான் நீங்க எதா இருந்தாலும் அங்க பேசிங்கன்னு சொல்லிட்டு அவங்க துட்ட வாங்கிட்டு அவங்க விட்டாங்க தேடிட்டு அலை கத்தி எடுத்துட்டு இவன நீ என்னோட கொண்ணு அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கங்களா ரெண்டு கண்மெண்ட்டு சார் நாளைல இருந்து சார் இருக்கீங்க நீங்க நான் வந்து கண்டிப்பம் வராயம்பட்ட இது கடலூர் மாவட்டம் கண்டிப்பத்துல இருக்கேன் சார் நான் சேஃப்ட்டியா ஓடி தோப்புல தோப்புல ஒழிஞ்சிட்டு உக்காந்துக்கிட்டேன் சார் அது என்ன தோப்பு சார் அது இது வந்து வர்றது இது வந்து தோழியப்பூர் கோவில் நாச்சியார்பேட்டை நாச்சியார்பேட்டையில தோழியப்பூர் கோவில் நாச்சியார்பேட்டை தான் ஊர் போயிருங்களா இப்போ கண்டியப்பம் ரெண்டும் அப்படியே சார் அரை கிலோமீட்டர் தான் சார் இது

ஒன்னும் பிரச்சனை இல்லை நீங்க கொடுங்க சார் ஒன்னு உயிர் தானே போக போகுது பாத்துக்கலாம் அடையாளத்துக்கு ஏதாவது கோவில் கடை சொல்லுவாங்க அதான் சார் தோழியப்பர் கோவில் சார் பெரிய பண்ணி வெட்டுவாங்க பெரிய கோவில் சார் பெரிய காடு சார் சோழியப்பர் கோவில் தோழியப்பர் கோவில்